அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, காலச்சக்கரத்தில் வந்து நம்மளுடைய இயக்கங்கள் வந்து நம்மளுடைய உடம்பு ஒரு விதமான அமைப்பில் படைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஒரு விதமான அமைப்புனா நல்ல அமைப்புல எல்லாருமே வந்து நெருப்பு, மண், அதற்கடுத்து வந்து காற்று, அதற்கடுத்து ஜலம். இப்ப இவங்க படைப்பை வந்து இவங்க வந்து இவங்களுடைய படைப்பை வந்து ஒரு மனிதன் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த படைப்பை வந்து புரிந்து கொண்டு வந்து இவர்கள் நடந்தார்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும். இப்ப இந்த நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணம் இருக்கு இல்லையா, நெருப்பு என்று சொல்லக்கூடிய லக்கணம் என்ன செய்யும் அப்படின்னா, மனித வாழ்க்கையில் வந்து அது ஏற்கனவே நெருப்பு என்று சொல்லக்கூடிய கொஞ்சம் சுடுதன்மையை உண்டு பண்ணும். அப்ப இப்ப ஒருத்தர் வந்து நம்மளை வந்து பார்க்க வர்றாரு, அவருடைய ஜாதகத்தை பார்க்குறோம். இப்ப அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே என்ன சொல்லலாம்னா, அவரை வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அவரை நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா வந்து அவர் என்ன லக்கணத்துல பிறந்திருக்கிறான்னு ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு, நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால், நெருப்பு லக்கணத்துல போய் வந்து மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ போய் பிறந்திருந்தா அழகான நல்ல ஒரு டீ காஃபி வாங்கி கொடுத்துரும். இந்த டீ காஃபி வாங்கி கொடுக்கும்போது அவர் என்ன என்ன ஆவார்னா, எல்லா மனிதனுமே இல்லை வேண்டாம் நான் வந்து குடிச்சிட்டு தான் வந்தேன்னு தான் சொல்ல போறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் வந்து அவர் வரு நம்மளிடம் வந்து என்ன ஆதிபத்தியத்துல போய் கிளாரிபிகேஷன் பண்ண வர்றவங்க வந்து ஜோதிடத்துல கிளாரிபிகேஷன் பண்ண வர்றவங்க ஏதோ பிரச்சனையில தான் வருவாங்க. ஆனால் அவனுடைய பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருந்து அவங்களும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சரியா இருந்தா சரியா போயிடும். ஆனால் வருகின்றவன் நம்ம பேச்சை கேட்கணும். லக்கணத்தை பார்த்த உடனே என்ன செஞ்சிடணும்னா, நெருப்பு லக்கணத்துல போய் பிறந்திருந்தால் கையை காட்டி வந்த சார் டீ வாங்கிட்டு வந்துடணும். டீயோ காஃபியோ எனிவன் என்ன குடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்ன வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ வேண்டான்னு சொன்னோன்னு நம்ம என்ன செய்யல, குடிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த நெருப்பு லக்கணத்துல போய் பிறந்தவன் டீ குடித்தவன என்ன செஞ்சிருவான், டீ குடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னால் உங்களிடம் வந்து ஈர்ப்பு சக்தி ஆகி விடுவான். ஈர்ப்பு சக்தி ஆகிடுவான். அதாவது வந்து ஒரு பெண் வந்து மேச லக்கணம், டீயை குடிச்சிக்கிட்டே வந்தாலும் சார் நாள் முழுவதும் பொழுத கழிச்சிருவான். டீயை குடிச்சிட்டு நாள் முழுவதும் பொழுத கழிச்சிருவான். அப்ப இந்த நபர்கள் எப்பயுமே ஒரு ம இவங்க நம்ம தான் வசியப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நீங்க வச்சுக்கிட வேண்டாம். அதாவது வந்து நம்ம தான் வசியப்படுத்தணும் இல்லை, அவர்கள் சகஜமான நிலைமையில் இருக்குன்னா ஒரு நெருப்பு லக்கணத்துல போய் பிறந்தவங்கள் கண்டிப்பாக அடிக்கடி வந்து சூடான இதை சாப்பிடணும். சூடானது காஃபி, டீ. அதுக்காக அதிகமாக குடிக்கக்கூடாது. அதிகமாக குடித்தா வந்து சில பேர் சுகர் இருந்தால் என்ன நடக்கும், கண்டிப்பாக வந்து சொன்னால் பாதிப்பு தன்மைகள் வந்துடும் இல்லையா? அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பிரெயின் நன்றாக வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக சூடான பானங்களை நீங்கள் அடிக்கடி அருந்துவது அருந்துவதன் மூலமாக உங்களுடைய காரியமே வெற்றியாகும். ரெண்டாவது வந்து நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கொஞ்ச நாளும் சூரிய ஒளியில் கண்டிப்பாக வாக் பண்ணணும். அப்ப அந்த என்ன என்ன செய்யும்னா, நெருப்பு என்பது அந்த காந்த சக்தியை இழுக்கக்கூடிய, சூரியனுடைய சக்தியை இழுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நீங்க வந்து என்ன செய்யணும்னா, நெருப்பு ச நெருப்பு ராசியில் நீங்கள் பிற லக்கணத்தில் பிறந்தவர்கள், லக்கணம் லக்கணாதிபதி, இதுல வேரியேஷன் ஆஃப் கருத்து வேறுபாடு இருக்கும் போது தான் பிரச்சனை வரும். எப்படி நான் வந்து நெருப்பு லக்கணத்துல போய் பிறந்தவனுடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொல்லலாம்னா ஜலராசியில போய் பிறந்துட்டு அப்செட் ஆயிடுவான் அப்செட் ஆயிடுவான். அப்ப அப்செட் ஆயிடுவான் அப்படின்னா என்ன செய்யறது? நெருப்பு லக்கணத்தை வந்து மாற்ற முடியாது. லக்கணாதிபதி ஜலத்துல போய் உட்கார்ந்துட்டாருன்னா அப்ப இதை இந்த வண்டியை வந்து என்ன சொல்றான்னா ஜேசிபி வச்சு எடுத்து விட்ட மாதிரி வந்து அந்த சுடுநீர் சுடுநீரே வச்சுடுங்க. சுடுநீர் நீங்கள் குடிக்க குடிக்க உங்களுடைய பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக தவறாது. இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல உண்மை. இது வந்து என்ன செய்யணும்னா உங்களுடைய லக்கணத்து லக்கணத்தை வந்து வலிமைப்படுத்தி படுத்திக்கிட்டே இருந்தால் லக்கணாதிபதி எங்க இருந்தாலும் என்ன சொல்றான்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். லக்கணாதிபதியை மட்டும் அவருடைய சூழ்நிலையை மட்டும் நீங்கள் கருத்தில் எடுக்க முடியாது. ஏன்னா லக்கணத்தை வைத்து தான் லக்கணாதிபதி, லக்கணத்தை வச்சுதான் லக்கணாதிபதி. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எப்ப நெருப்பு லக்கணத்தில் வந்து மேசம், சிம்மம், தனுர் வீட்டில் நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் பிறந்திருந்தீர்கள் அடிக்கடி சுடுபானங்களை சாப்பிடுவதனால் உங்களுடைய காரியங்களும் வெற்றியாகும், நீங்களும் பிரிஸ்னஸா இருப்பீங்க.
அதற்கடுத்து மண் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், ரிஷபம், கன்னி, மகரம் இந்த லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு சுத்தம்தான் சோறு போடும். சுத்தம். ஒருத்தர் நம்ம பார்க்குற வர பார்க்க வர்றாரு, சேர்ல வந்து உட்காரும் போது என்ன சொல்லலாம்னா வந்து அந்த சேரை வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நம்மகிட்ட இருக்கிற வேலைக்காரங்களை வச்சு என்ன சொன்னா அந்த சேரை லேசாக தொட தட்டி தொடச்சி எடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைங்க. அந்த ஆள் ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்றான்னா அகமகிழ்ந்து விடுவார்கள். மண் லக்கணங்களுக்கு என்ன பவர் அப்படின்னா சுத்தம். சுத்தமாக அவர்கள் உட்காருகின்ற இடம் இருக்கணும், சுத்தமா இருக்கும். அவர்களுடைய படுக்கை விரிப்புகள் முதல் கொண்டு அவர்கள் உட்கார்ந்திருக்கிற அனைத்துமே எல்லாமே சுத்தமாக இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய வெளிச்சத்திற்கு வருவார்கள். இதுக்கு எகெனஸ்டா போய் நீங்க வந்து செயல்படும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனை வந்துடுது. அதனால எப்பயுமே மண் லக்கணம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரத்தில் போய் பிறந்தவர்கள் சுத்தமான ஆடைகள் அணிந்தாலும் பளீரன்னு இருக்கணும், நல்லா இருக்கணும். சேரு டேபிள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ற அனைத்து விதமான பொருட்களும் மிக மிக நேர்த்தியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக கொண்டு போய் பெரிய வெற்றிக்கு கண்டிப்பாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயமா தான் இருக்கு. என்ன லக்கணம்னா பெருசு, லக்கணம் தான் பெரிய விஷயம். லக்கணம் பெரிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. லக்கணத்தை வச்சுதான் வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுகிறது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா காற்று. காற்று என்று சொன்னால் காற்று லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா ஃபேன் வந்து நல்லா ஜில்லு ஜில்லுன்னு வரணும். ரெண்டு ஃபேன் இருந்தாலும் இவர்கள் எப்படி வந்து என்ன சொன்னாங்கன்னா போத்திக்கிட்டுனாலும் தூங்குவாங்க. காற்று லக்கணத்திற்கு காற்று, ஏன்னா இவனுடைய உடம்பு அமைக்கப்பட்ட விதம் மிதுனம் மிதுனம் துலாமு கும்பத்தில் போய் பிறந்த யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இவர்கள் வந்து அதிகமாக இரவில் வந்து போத்தி படுக்க மாட்டாங்க. போத்தி படுக்கிறதுக்கு இவங்களால முடியாது. ரெண்டாவது, ஒரு ஜன்னல் கண்டிப்பாக திறந்திருக்கணும். ஏன்னா அந்த வெளிக்காற்றுடைய இயல்பை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உடையவர்கள் இவர்கள். அப்ப எங்க போனாலும் இவர்கள் வந்து என்ன சொன்னா காற்றோட்டமான இடங்களில் இவர்களை உட்கார வைத்து பேசினீர்கள் என்று சொன்னார். காற்றோட்டம் இருக்கணும். அந்த காற்றோட்டம் இல்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா இவர்கள் டென்ஷன் ஆகி விடுவார்கள். இவர்களை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்ககிட்ட இருக்க எதுவும் கேதர் பண்ண முடியாது. அப்ப இந்த காற்று லக்கணங்களுக்கு காற்றோட்டமான அழகான வசதியான ஜன்னல்கள் ரொம்ப திறந்து விட்டு அந்த காற்றோட்டமான இடங்களில் உட்கார வைத்தால் இவர்களுடைய மூளை நன்றாக வேலை செய்யும். அதில் மாற்றம்லாம் கிடையாது.
அதற்கடுத்து ஜலலக்கணம். ஜலம்னா தண்ணீர். அப்ப ஜலம்னா தண்ணீர் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே ஜலலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு வந்த உடனே என்ன சொன்னாலும் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா வந்து கூல் வாட்டரை கொடுத்துடணும். ஜலலக்கணத்துல போய் கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மீனத்திலேயோ போய் பிறந்த நபர்களுக்கு தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா அடிக்கடி இவர்கள் கண்டிப்பாக குடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் பிறப்பால் உருவாக்கப்பட்டது ஜலம், தண்ணி பழம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தண்ணி பழத்துல போய் பிறந்த நீங்க என்ன செய்யணும்? அடிக்கடி தண்ணீர் குடிக்க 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 உங்களுடைய அந்த பஞ்சபூத சக்தியாகிய ஜலம் வந்து உங்களை வந்து என்ன சொல்றான்னா பிரவாகப்படுத்தி கொண்டே இருக்கும். பிரவாகப்படுத்துதல் என்பது உங்களுக்கு உண்டான பூட்டு, உங்களுக்கு உண்டான சாவி. நெருப்பில் போய் பிறந்தவனுக்கு சூடுதான், சூடு நல்லா கொடுக்கணும். மண்ணில் போய் பிறந்தவனுக்கு நல்லா சுத்தமா இருக்கணும். மண்ணில் போய் பிறந்தவனுக்கு நல்லா சுத்தம் இருக்கணும். அதற்கடுத்து காற்றுல போய் பிறந்த காற்றோட்டமான வந்து இடத்துல போய் உட்கார்ந்து வேலை பார்த்தான்னா தான் வந்து அவனுடைய வேலையில் முழுமை பெற முடியும். ஜலத்தில் பிறந்தவன் எப்பயுமே தண்ணீரை மடமட என்று சொல்லக்கூடிய மடையில ஊத்தனமாய் குடிக்கக்கூடாது. தண்ணீரை யார் குடித்தாலும் கடகடன் பாட்டில் வந்து விழுத்த விட்டு அங்கிருந்து ஊத்துனதுக்கு நேர வந்து என்ன சொன்னா கீழே போய் அடுத்த செகண்ட் ஒரு அரை மணி நேரத்துல யூரினா பாஸ் பண்ணிடும். தண்ணீரை குடித்தால் சப்பி குடியுங்கள், நிதானமாக சப்பி குடித்து அந்த உடலில் வந்து உள்ளே போய் வந்து என்ன சொன்னா அது திசுக்களுக்கு சேர்கின்ற மாதிரி நம்ம குடிக்கணும். இன்னும் தண்ணீர் குடிப்பதற்கு மக்களுக்கு தெரியாது. எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னா தண்ணீரை ஒரு நாளைக்கு வந்து முறையாக குடிச்சானோ அவனுக்கு பணம் இருக்கும். எங்க இருக்கு பணத்தை? பணம் வந்து என்பது என்ன சொல்றாங்கன்னா பணம் எங்க இருக்கு? தண்ணீர்ல தான் இருக்கு. அதுதான் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து தண்ணீரை வந்து என்ன சொல்றோம், எப்பயுமே அதிக நாள் ஸ்டாக் வச்சாச்சுன்னா அந்த வீட்டுல வந்து அந்த தண்ணீர் வந்து புழு பிடிச்சிரும். அப்ப என் வீட்டுல வந்து என்ன பணம் வராது. அப்ப தேவைக்கு தக்கன வந்து தண்ணீரை யூஸ் பண்ணணும். தேவைக்கு அதிகமாக யூஸ் பண்ணாலும் பிரச்சனை, தேவைக்கு கம்மியாக யூஸ் பண்ணாலும் பிரச்சனை. அப்ப தண்ணீர் குடிப்பவர்கள் மட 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 என்று என்ன சொன்னா கட கட கடன் குடிக்காதீங்க. நிதானமா இப்போ முன்னாடி டேபிள்ல கிளாஸ்ல தண்ணி இருக்குது, ஒரு மூணு சப்பு சப்பி குடிச்சிட்டு வேற கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்து குடிக்கலாம். எப்படியே குடிச்சேன்னு சொன்னா ஒரு வீடியோ பேசுறதுக்குள்ள வந்து சொன்னா ஒரு அரை ஒரு டம்ளர் தண்ணி வந்து உள்ள போயிடணும். அப்படி போகும்போது என்ன சொன்னோன்னா எனர்ஜி இந்த திசுகளுக்கு தண்ணீர் வந்து அழகாக போவதனால் உங்களுடைய பொருளாதார வெற்றி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தண்ணீரில் தான் இருக்கிறது. அந்த தண்ணீரை வந்து ஒரு மனிதன் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அழகாக நிதானமாக தண்ணீர் குடித்து பழகினாலே அவனிடம் பொருளாதாரம் இருக்கும்.
ஆமா, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து சுடுதண்ணி எங்க இருக்குது? நம்ம வீட்டுக்குள்ள இருக்குது. அதற்கடுத்து என்ன சார், சுத்தம் எங்க இருக்குது? நம்ம வீட்டு த தரையவே சுத்தமாக இருக்கா, மா ஜல இது மண் லக்கணத்துல போய் பிறந்த வந்து வீட்டை நல்லா சுத்தமாக இருந்தா என்ன சார், அங்கங்கே இருக்க வேண்டிய பொருள் எடுத்தாலே அந்த வீட்டில் வந்து சந்தோஷம் குடிகொண்டு இருக்கும். காற்று லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னா எப்பயுமே காற்றோட்டமான ஒரு வசதி, ஜன்னல்கள் நல்லா இருக்கணும். ஜன்னல்கள் இரு அதிகமாக இருக்கிறது இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தான்னா கண்டிப்பாக அவன் நிறைவாகவே இருப்பான், இரிட்டேஷன் இருக்காது. ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சார், எப்பயுமே கூலிங். அந்த கூலிங் தான் அவனுடைய உயிர் சக்தி. நெருப்புக்கு நெருப்பு தான் உயிர் சக்தி. மண்ணுக்கு வந்து என்ன சொன்னானா சுத்தம் தான் உயிர் சக்தி. காற்றுக்கு வந்து என்ன சொன்னானா காற்று தான் உயிர் சக்தி. ஜலத்திற்கு ஜலம்தான் உயிர் சக்தி. இதை இப்படி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெறும். சரி, ஒரு கோயிலுக்கு போறீங்க, நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன சொல்லலாம்னா, ஒரு தீபத்தை ஏற்றாமல் வராதே. ஒரு தீபத்தை ஏத்தாம வராது, தீபத்தை ஏத்திட்டு தான் வரணும். தீபத்தை ஏத்திட்டு அந்த விளக்கு இப்பெல்லாம் நீங்களாம் கொண்டு போறது இது வந்து என்ன சார், கடை வாசல்ல இருக்கிற ஏதாவது வாங்கிட்டு போறீங்க, எந்த பொருத்தி விடுறிய, பொருத்தி விட்டு அது எரியுதா எரியலையா அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படுறதில்ல. ஆனால் நீங்கள் கையில் கிளியஞ்சட்டி கொண்டு போய் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ கொண்டு போய் அந்த கிளியஞ்சட்டியில ஊற்றி திரிய போட்டு பொருத்தி விட்டு பாருங்க, ஜெகஜோதியாக எரியும். அந்த ஜெகஜோதியாக எரிகின்ற தீபம் என்ன செய்யணும்னா என்ன செய்யும்னா அந்த ஒரு ஒரு சிட்டிகை நீங்கள் நல்லா ஊற்றி பொருத்திட்டு வாங்க, கண்டிப்பாக ரொம்ப நேரம் எரியும், ரொம்ப நேரம் எரியும். நீங்கள் விளக்கு ஏற்ற ஏற்ற விளக்கு ஏற்றி விளக்கின் முன்னாடி வந்து நெருப்பு லக்கணத்துல போய் உட்கார்ந்து அந்த ஜீவன், அதாவது என்ன சொன்னா நெருப்புன்னா ஜோதியை பார்க்க பார்க்க இவனுடைய கர்மா குறையும். ஜோதியை பார்க்க பார்க்க இவனுக்கு கர்மா குறையும். ஆயிரத்தெட்டு தீபங்கள் வந்து ஏத்துற இடத்துக்கு போய் அவன் போனான்னு வைங்க, கண்டிப்பாக இவனுக்கு வந்து பவர்ஸ் ஆஃப் வியூ நிறைய வரும். அப்ப எப்ப வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதனுடைய லக்னாதிபதி நெருப்புல உட்கார்ந்துருந்தாலும், சில பேருக்கு நெருப்புல உட்கார்ந்துருந்தாலும் மே இப்ப வந்து காற்று லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு நெருப்புல உட்கார்ந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல நல்லா இருக்கும். அப்ப உங்களுடைய லக்னாதிபதி தான், உங்களுடைய லக்கணம்தான் பிரதானம். அந்த லக்கணத்தை வந்து என்ன சொன்னான நெருப்பு என்று சொன்னால் தீபம். தீபத்தை ஏற்றி வைத்து துண்டை ஒரு கீழே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு துண்டை போட்டு அதன் மேல் உட்கா உட்கார்ந்து ஒரு இருபத்தி நாலு நிமிடம் அந்த விளக்கை பார்த்து மந்திரத்தை சொல், நீ சாதனையாளனாக மாறி விடுவாய்.
நீ சாதனையாளனாக மாறிவிட. அதனாலதான் சொல்றான், லக்கணாதிபதி லக்கணம், லக்கணத்துக்குண்டான அந்த லக்கணாதிபதி லக்கணத்திற்கு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னுல உட்காரணும் அப்படின்னு சொன்னதுக்கு விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. அப்ப அந்த இதை கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்ப நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவன் கோயிலுக்கு போனா வீட்டில் இருந்தாலும் தீபத்தை ஏற்றி ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் அந்த தீபத்தை பார்த்து மந்திரம் சொல், வெற்றி அடைந்து விடுவாய். அதற்கடுத்து வந்து மண் லக்கணத்துல போய் பிறந்தவன் என்ன செய்யணும்? கோயிலுக்கு போகணும், சாமியெல்லாம் கும்பிடணும். பிரகாரத்தை நன்றாக கால் பாதங்கள் வந்து அடிப்பாதங்கள் வந்து படுகின்ற மாதிரி நல்லா சுத்தணும். சுத்திட்டு சாஷ்டாங்கமாக உன்னுடைய உடல் வந்து என்ன சொல்றான்னா அந்த வயிறு இந்த நெற்றி அந்த பூமியில படணும். படும்போது உனக்கு ஸ்பிரிட்டை ஏத்திரும், ஸ்பிரிட் ஏறிடும். மண்ணு மண்ணில் மண்ணில் பிறந்தவன் மண்ணில் சாஷ்டாங்கமாக விழுகணும். பெண்ணாக இருந்தால் முட்டி போட்டு வணங்கணும். அப்படி வணங்கும் போது என்ன சொல்றான் இந்த மனிதர்கள் என்ன சொல்றான்னா, கோயிலுக்கு போனா என்ன சாஸ்திர சம்பிரதாயத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சுனாலே வெளியே வரும்போது என்ன சொன்னான்னா வெற்றியாளனாக வெளியே வருவாய். அதுல எந்த வித மாற்றம். அப்ப மண்ணில் பிறந்தவன் கோவில்ல போய் பிரகாரத்தை நன்றாக சுத்தணும். அந்த கால் பாதங்கள் வந்து அங்க இருக்கிற பதிக்கப்பட்டிருக்கிற கல்லில் பட்டு பட்டு உனக்கு அடிப்பாதத்திலிருந்து எனர்ஜி வந்துடும். சாமியெல்லாம் சுத்தி கும்பிட்டுட்டு கடைசியில் சாஷ்டாங்கமாக கொடி வரத்துக்கு முன்னாடி விழுவோம் இல்லையா, நன்றாக ஆம்பளையா இருந்தா சட்டை இல்லாம விழு. பெண்ணுக்கு வந்து அப்படி சொல்ல முடியாது. அவங்க வந்து முட்டி போட்டு வந்து அந்த நெத்தி புருவம் நெத்தி வந்து என்ன சொன்னா பூமியில வந்து பற்றும். அப்படி பட்டி விட்டால் மண் லக்கணங்களில் பிறந்தவன் பெரிய யோகத்தை அடைந்து விடுவான். காற்று லக்கணத்தில் எப்ப பிறந்த பிறந்தவன் என்ன சொல்றான்னா, அந்த கோவிலுக்கு போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீட்டா வந்து அந்த சாமி முன்னாடி எப்படி இருந்தாலும் ஒரு பூசாரி காவல் காக்கின்ற இடத்தை தவிர்த்து காவல் காக்கின்ற இடத்தை இடத்தை தவிர்த்து நாம் என்ன செய்யணும், அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை இப்போ ஒரு சூரியனோ சந்திரனோ, நம்மளுடைய இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள் யாருன்னா சூரியனும் சந்திரனும். எப்பயுமே இந்த சூரியனும் சந்திரனுக்கு பக்கத்துல யாருமே கேப்பாரற்று தான் கிடக்கும். மூலவர் பக்கத்துல ஆள் இருக்கும், நவகிரகத்தை சுத்தி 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 வந்து என்ன சொல்லலாம்னா எல்லாமே இருக்கும், நவகிரகத்துக்குள்ள உள்ள நிறைய. ஆனால் சூரியன் சந்திரன், இந்த சூரியன் சந்திரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த பக்கத்துல ரெண்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த பக்கத்துல ரெண்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதை வந்து என்ன சொல்றான் நீட்டா ஒரு சூடத்தை வைத்து லைட்டா அரை சூடத்தை வச்சு உடைச்சி பொருத்தி விட்டுட்டு அதை நல்லா எரிஞ்சு புகை வர்ற வரைக்கும் என்ன சொல்றான்னா நீட்டா வந்து அது பாட்டுக்கு புகைஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், எதுக்கு கொஞ்சம் தள்ளி உட்காந்து என்ன சொல்ற சமணம் போட்டு என்ன சொல்றான்னா வந்து மந்திரம் சொல்.
மந்திரம் சொல்லணும். காற்று என்று சொன்னால் மந்திர சக்தி. அந்த மந்திர சக்தி வந்து பிரபஞ்சத்தோடு இணையும். அப்ப புகை போட்டு புகையை போட்டு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, சாதாரண சாம்பிராணி, பத்தி இதெல்லாம் பொருத்தி வச்சுட்டு நாம் வந்து என்ன சொன்னோம்னா நம்மளுடைய அந்த காற்றின் சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தியாக நம்ம வந்து வச்சிடணும். அதற்கடுத்து ஜலல ஜலலக்கணத்துல போய் பிறந்தவங்க கண்டிப்பாக என்ன சொல்ல போகும்போது பன்னீர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு போகணும். பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போய் வந்து கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் பூசாரியிடம் கொடுத்தால் அவர் உடனே என்ன சொல்றான்னா அப்படி நல்லா அழகா தொளிச்சு விடுவார். அதை தொளிச்சு விடுவார். அதை இன்னைக்கு அவங்க செஞ்சிடறாங்க. அதாவது நம்ம பழக்கம் வச்சுக்கிட வேண்டியதான். அப்படி செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். அப்ப ஒவ்வொரு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் தான் இருக்கின்ற இடத்துல எப்படி இருக்கணும், கோயிலுக்கு போனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அனைத்து விதமானதை தெரிஞ்சாலே கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அப்ப எப்ப வந்து ஒரு மனிதன் நெருப்பை நெருப்பை வைத்து தான் வெல்ல முடியும். மண்ணை வந்து என்ன சொல்லலாம்னா சுத்தத்தால் வென்று விடலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா என்ன சொல்லணும்னா சந்தனம் கொடுக்கலாம். சந்தனம் என்பது மண். சந்தனம் கொடுக்கலாம். சந்தனம் வந்து என்ன சொன்னா வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். நெருப்புல போறவன் என்ன சொன்னா கோயிலில் போய் வந்து புகையை வந்து அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் கொஞ்சம் பொருத்தி விட்டு தனிமையான இடம் கிடைக்கும். எங்கேயாச்சும் ஒரு சாமி அனாதையா இருப்பார் கோயிலுக்குள்ள, அவருக்கு முன்னாடி போயிட்டு என்ன சொன்னா நெருப்பை பொருத்தி விட்டு என்ன சொன்னா காற்றில் வந்து நம்மளுடைய வாய் அசைவின் மந்திரங்கள் நீங்கள் வந்து, ஏன்னா இதெல்லாம் நான் உண்மையாகவே பரிச்சித்து பார்த்தது. காலையில் எந்திரிச்சு என்ன சொல்லலாம், யாரும் எந்திரிச்ச உடனே என்ன சொல்றான்னா பிராணாயாமம் பிராணாயாமம் இல்லை, நாடி சுத்தி பண்ணணும். எல்லா மனிதனும் நாடி சுத்தி வந்து ஒரு மூணு நிமிஷம் பண்ணிட்டு அன்றைய நாளில் அந்த ஓரையில் என்ன சொல்லணும்னா இருநூத்தி பதினாறு மந்திரங்கள் சொன்னாங்க. ஏன்னா காற்று லக்கணத்துல போய் பிறந்துட்டான். காற்றுன்னா மந்திரம். அன்னைக்கு சொல்லிட்டு போனோம்னா என்ன சொன்னா அன்னைக்கு உண்டான படி ரெடியா எங்க இருந்தனாலும் இருக்கும். இவ்வளவுதான். ஜலலக்கணத்துல போய் பிறந்தாச்சா எப்படி இருந்தாலும் என்ன சார் வீட்டுல இருக்கிற சிலைகளுக்கு உங்களுக்கு எது வந்து இன்ட்ரெஸ்டடான ஒரு சாமியோ அந்த சாமிக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டு போங்க. நல்லா வீட்டை விட்டு கிளம்பும்போது என்ன சொல்லலாம்னா தண்ணீர் அழகாக நிதானமாக நிறுத்தி குடிச்சிட்டு போங்க. கா ஜலலக்கணத்துல போய் பிறந்தவன் ஜெயிச்சிடும். இவ்வளவுதான் பஞ்சபூதத்தோடைய தத்துவங்கள். அதே சமயத்தில் நமக்கு ஓடுகின்ற திசை எந்த இடத்துல இருக்கிறதோ, ஓடுகின்ற திசை எந்த இடத்துல இருக்கிறதோ, ஜலத்தில் இருக்கிறதா, ஜலம் சார்ந்த விஷயத்தில் நம்ம செயல்பட்டால் தான் அது வேலை செய்யும். நெருப்புல இருக்குதா, நெருப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்தால் தான் நம்ம வேலை செய்ய முடியும். அதற்கடுத்து என்ன சார், காற்றில் இருக்கிறதா, மந்திரங்களை சொல்லித்தான் ஜெயிக்க முடியும். ஜலத்தில் இருக்கிறதா, ஜல அபிஷேகம் ஜல தானம் பண்ணித்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்ப எல்லா மனிதனுமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளதான் வாழ்க்கை இருக்குது, இதுக்குள்ளதான் செயல்பாடு இருக்குது. யார் முறையாக செயல்படுத்தினீர்களோ, நீங்க எங்க அலைஞ்சாலும் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய தலையெழுத்து என்பது ஒன்று கூட வந்துட்டு தான் இருக்கும்.
அதில் மாற்றம் முடியாது. அமெரிக்காவுக்கு போயிருந்தாலும் சரிதான், லண்டன்ல போயிருந்தாலும் சரிதான், தலையெழுத்தெல்லாம் மாறாது. அந்த மாற்ற வேண்டும். அந்த நம்ம தலையெழுத்தின்படி நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது நெருப்புக்கு நெருப்பு, மண்ணுக்கு வந்து என்ன சொன்னா சுத்தம், காற்றுக்கு வந்து என்ன சொன்னா புகையும் பிளஸ் மந்திரமும், ஜலத்திற்கு தண்ணீர் இலகுவாக மெதுவாக குடித்து ரெண்டு தடவை குளிச்சு தண்ணீரை மெதுவாக குடிச்சிருச்சுன்னா தெய்வங்களுக்கு ஜல அபிஷேகத்திற்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுடைய வாழ்க்கை சத்தியமாக மாறும். கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். எல்லோருக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.